வணக்கம். இன்றைய செய்திகளோடு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் சிலோன் மிரர் இன்றைய செய்திகள்.
நடைபெற்று முடிந்த யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினரான இளங்குமரன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்றைய தினம் யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் கூட்டத்தில் தனிப்பட்ட விடயத்தை முன்னிறுத்தி இளங்குமரன் மற்றும் அர்ச்சுனாவிற்கு ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றியுள்ளது. தொடர்ந்து கருத்து தெரிவித்த அர்ச்சுனா, அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினராக இளங்குமரன் நாட்டின் சனத்தொகை குறித்து தெரிவித்த கருத்தை கடுமையாக விமர்சித்திருந்தார். அத்தோடு நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனின் அரசியல் நடவடிக்கைகள் குறித்தும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். இதற்கு பதிலளித்த இளங்குமரன், அண்மையில் நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா பெண்கள் தொடர்பில் தெரிவித்த கருத்துக்களை கடுமையாக விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் இரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மற்றவரது காதல் விடயங்கள், மோசடி மற்றும் பெண்களை ஏமாற்றிய கதைகள், நிதி மோசடிகள் உள்ளிட்ட பல விடயங்களை முன்னிறுத்தி நூற்றுக்கணக்கான அதிகாரிகள் முன்னிலையில் குடும்ப சண்டையிட்டனர். இந்நிலையில் குறித்த விவாதத்தை இடைநிறுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஒருங்கிணைப்பு குழு தலைவரிடம் வலியுறுத்தினார். ஆனால் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் குறித்த இருவரையும் கட்டுப்படுத்த முடியாது ஆளுமையற்றவராக காணப்பட்டார். ஒருங்கிணைப்பு குழு தலைவரின் ஆளுமையற்ற நிலையை அவதானித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கூட்டத்தை விட்டு வெளியேறி சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தையிட்டி திஸ்ஸவிகாரையில் மத வழிபாடுகளுக்கு இடையூறு விளைவிப்பது ஒட்டுமொத்த சிங்கள பௌத்தர்களின் மனங்களையும் பாதித்துள்ளதென ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது, யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை தையிட்டி திஸ்ஸ விகாரையில் நேற்று முன்தினம் புதிதாக ஒரு விகாரை கட்டடம் திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது இருபத்தொன்பது பௌத்த பிக்குகள் பூஜை வழிபாட்டில் கலந்து கொண்டிருந்தனர். இவர்களுக்கு மதிய உணவு வழங்கலுக்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. பூஜை வழிபாடுகள் ஆரம்பமாகிய நிலையில் காலை ஏழு மணியளவில் நேற்று முன்தினம் திஸ்ஸ விகாரையின் முன்பாக தமிழ் மக்கள் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது அங்கு கூடியிருந்த இராணுவத்தினர் உடனடியாக விகாரையின் வளாகத்திலிருந்து வெளியேறினர். தமிழர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நிலையில் அவ்விடத்தை விட்டு வெளியேறுமாறு இராணுவத்திற்கு கட்டளை பிறப்பித்தது யார்? ஜனாதிபதி, பாதுகாப்பு பிரதி அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் மற்றும் இராணுவ தளபதி ஆகியோருக்கு மாத்திரமே அந்த அதிகாரம் உண்டு. ஆகவே இதன் உண்மைத்தன்மையை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
Anuradhapura போதனா வைத்தியசாலையின் பெண் மருத்துவரை கடுமையாக துஷ்பிரயோகம் செய்ததாக சந்தேகிக்கப்படும் முன்னாள் ராணுவ வீரரின் அடையாள அணிவகுப்பு நேற்று நடைபெறவிருந்த போதிலும் அனுராதபுரம் பிரதான நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய அடையாள அணிவகுப்பை இம்மாதம் இருபத்தெட்டாம் திகதி வரை ஒத்திவைக்க உத்தரவிட்டார். நேற்று நடைபெறவிருந்த சந்தேக நபரை அடையாளப்படுத்தும் அணிவகுப்பில் முறைப்பாடு அளித்த மருத்துவர் நீதிமன்றத்தில் ஆஜராக தவறியதால் தலைமை நீதிபதி அணிவகுப்பை இரண்டாவது முறையாக ஒத்திவைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் புகார் அளித்தவர் தனிப்பட்ட காரணங்களுக்காக நேற்று நீதிமன்றத்தில் ஆஜராக மாட்டார் என்று அனுராதபுரம் போலீசார் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தனர். இதற்கிடையில் புகார்தாரர் மற்றும் பாதிக்கப்பட்ட மருத்துவரின் உரிமைகள் சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜரான ஜனாதிபதி வழக்கறிஞர் கலிங்க இந்திரதிஸ்ஸ இந்த சம்பவம் தொடர்பான பல்வேறு தகவல்கள் பிரதான ஊடகங்கள், குறிப்பாக சமூக ஊடகங்கள் மூலம் பரப்பப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டினார். வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ள இருபத்தெட்டாம் திகதி தனது நீண்ட வாதங்களை முன்வைப்பதாக ஜனாதிபதி சட்டத்தரணி நீதிமன்றத்திற்கு தெரிவித்தார். இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு சந்தேக நபரின் அடையாள அணிவகுப்பை எதிர்வரும் இருபத்தெட்டாம் திகதி நடத்தவும் அந்த திகதி வரை சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறும் தலைமை நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய உத்தரவிட்டார். பாதாள உலக குழுக்களுக்கு அஞ்சி வாழ வேண்டிய நிலை உருவாகியுள்ளதென எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். செல்வந்த நாடு அழகிய எதிர்காலம் அமைத்துக் கொடுப்பதாக வாக்குறுதியளித்து ஆட்சிக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஆட்சியின் கீழ் பாதாள உலக குழுக்களுக்கு அஞ்சி வாழ வேண்டிய நிலைமை உருவாகியுள்ளதென அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் பாதாள உலக குழுக்களுக்கு அடிபணிந்து வாழும் நிலைமை தற்போதைய ஆட்சியின் கீழ் ஏற்பட்டுள்ளதென அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் அனுராதபுரம் மாவட்டத்தில் போட்டியிடும் வேட்பாளர்களுடன் நடைபெற்ற சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்தார். சகோதரர்கள் மீது தேவையற்ற குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பில் இரவு நேர கேளிக்கை விடுதியொன்றில் இடம்பெற்ற மோதல் சம்பவம் தொடர்பில் அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். அரசியலில் ஈடுபடுவது தாமென்ற போதிலும் தமது சகோதரர்கள் மீது தேவையற்ற குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தமது குடும்பத்தினரை மக்கள் நன்கு அறிவார்கள் எனவும் இதனால் ஏதேனும் சம்பவம் இடம்பெற்றால் தமது குடும்ப உறுப்பினர்கள் அந்த இடத்தில் இருந்தால் அந்த அனைத்து குற்றச்சாட்டுகளும் குடும்ப உறுப்பினர்கள் மீது சுமத்தப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார்.
தாம் இன்று இப்தார் நிகழ்வில் பங்கேற்றிருப்பதாகவும் இதில் ஏதேனும் ஓர் சம்பவம் இடம்பெற்றால் அந்த சம்பவம் தொடர்பில் அனைத்து குற்றச்சாட்டுகளும் தம்மீது சுமத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இப்தார் நிகழ்வு ஒன்றில் பங்கேற்றதன் பின்னர் ஊடகங்களிடம் அவர் இதனை தெரிவித்தார். தமது சகோதரர் ஜோசித அண்மையில் பிறந்தநாள் நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற போது அங்கு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாகவும் அந்த இடத்தில் இருந்த காரணத்தினால் ஜோசித மீது அனைத்து குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வீடொன்றிலிருந்து தொன்னூற்று ஐயாயிரம் ரூபாய் பணம் மற்றும் தன்னியக்க பணப்பரிமாற்ற அட்டை என்பவற்றை திருடிய குற்றச்சாட்டில் பெண் உட்பட நால்வர் கோப்பாய் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களை எதிர்வரும் நான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஓய்வு பெற்ற கிராம அலுவலர் ஒருவரின் வீட்டிலேயே இந்த திருட்டு நடைபெற்றுள்ளது. இது தொடர்பில் அவர் கோப்பாய் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். விசாரணைகளின் அடிப்படையில் அந்த வீட்டில் பணிபுரிந்த பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டார். தொடர் விசாரணைகளிலும் பாதுகாப்பு கேமரா பதிவுகளின் அடிப்படையிலும் இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட மூவரும் திருடப்பட்ட தன்னியக்க பணப்பரிமாற்ற அட்டையை கொண்டு இருபதாயிரம் ரூபாவை எடுத்து மதுபானம் கொள்வனவு செய்துள்ளமை விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது அவர்களை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கோபால் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். தேசபந்துவை பதவி நீக்கி போலீஸ் மா அதிபர் ஒருவரை நியமிக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மீது பல மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்பட்டு தண்டனை அளிக்கப்பட்டுள்ளன. நாடாளுமன்றத்திற்கு ஒரு விசேட பிரேரணையை கொண்டு வந்தால் சகல பிரச்சினைகளுக்கும் தீர்வு காணலாம். இவரது நியமனத்தை சவாலுக்குட்படுத்தி உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. தேசபந்துவை பதவி நீக்கி போலீஸ் மா அதிபர் ஒருவரை நியமிக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு. நாட்டின் தேசிய பாதுகாப்பு வீழ்ச்சியடைந்துள்ளது. எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ள நிலையில் தேசிய பாதுகாப்பு பலவீனம் அடைந்த நிலையில் உள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் நேற்று முன்தினம் வரையான காலப்பகுதியில் மாத்திரம் இருபத்தெட்டு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ள நிலையில் அதில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த துப்பாக்கி சூட்டில் பதினெட்டு சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள குழுக்களின் செயற்பாடு என்று போலீஸ் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளதென அவர் மேலும் தெரிவித்தார்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.